ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாராயணீயம். பகவதா திரோதானம் புனஹ பிராதுர்பாவஹ. கண்ணன் கோபியிடமிருந்து தன்னை மறைத்து கொள்ளுதல் மீண்டும் வெளிப்படுத்துதல் என்கிற தலைப்பில் இருக்கிற அறுபத்தி ஏழாவது தசகத்தை பார்ப்போம். பேரானந்த வடிவான உன்னோடு அந்நியம் அந்யோன்யமாக கூடி மகிழ்ந்த கோபிகைகள் ஆனந்த வெள்ளத்தில் திளைத்தார்கள். இதன் காரணமாக அவர்கள் கர்வம் அடைந்தனர். அப்புறம் கண்ணனோட சந்தோஷமாக இருந்ததுனால அவளுக்கு கர்வம் வந்து விட்டது. உலகிலேயே அழகான கண்ணன் என்னிடம் ஒரு மட்டுமே பிரியமாக இருக்கிறான் என்று ஒவ்வொரு கோபிகையும் ஒவ்வொரு கோபியையும் நீ நினைக்க வைத்தாய். கண் எல்லாரும் ஒருத்தர் ஒவ்வொரு கோபியை நினச்சிட்டு இருக்கா, கண்ணன் என்னிடம் ஒன்றுதான் பிரியமாக இருக்கிறான் என்று ஒவ்வொரு கோபியையும் நீ நினைக்க வைத்தாய். இதனாலும் அவர்கள் கர்வம் மிகுந்தது. அவர்களுக்கு பாடம் புகட்ட நீ திடீரென்று மறைந்து போனாய். அவர்களுக்கெல்லாம் ஒரு பாடம் சொல்லி கொடுக்கணும்னு சொல்லிட்டு காணாமல் போய்விட்டான். ராதை என்கிற கோபி மட்டும் கர்வமில்லாது உன்னோடு அன்பு பூண்டிருந்தாள். அவளை அழைத்து கொண்டு வெகு தொலைவுக்கு சென்று நீ மறைந்திருந்தாய். அது கோபிகைகளுக்கு கர்வம் வந்து விட்டது. அவர்களுக்கு பாடம் புகட்ட நீ ராதை என்ற கர்வமில்லா உன்னிடம் அன்பு செலுத்தும் அந்த பெண்ணோடு வெகு தொலைவுக்கு சென்று மறைந்திருந்தாய். உன்னை காணாது மற்ற கோபிகைகள் கலங்கினார்கள். கானகம் முழுவதும் உன்னை தேட ஆரம்பித்தார்கள். மரங்களே, மல்லிகை கொடியே, மாருதமே, குயிலே, மயிலே, கண்ணனை கண்டீர்களா என்று கதறினார்கள். அர்த்தமானது, கண்ணனை காணாமல் கோபிகைகள் காணம் கானகம் முழுவதும் தேடினார்கள். கண்ணில் பட்டதெல்லாம் பார்த்து கண்ணனை பார்த்தேளா அப்படின்னு கேட்குறான். மரங்களே, மல்லிகை கொடியே, மாருதமே, மயிலே, குயிலே, கண்ணனை கண்டீர்களா என்று கதறினார்கள். கற்பனையில் உன்னை கண்டு அனுபவித்த ஒரு கோபி உன்னை நேரில் பார்த்ததாக கூறினாள். அவள் கற்பனையில் கண்ணனை அனுபவிச்சுன்னு இருக்கா, ஆனால் வெளியில் சொல்கிறான் நேரில் பார்த்ததான். மற்றவர்கள் அவள் மேல் பொறாமை கொண்டார்கள். அப்புறம்தான் புரிஞ்சுது இந்த பொண்ணு கற்பனையில் தான் பார்த்துருக்குன்னு. இப்போது கோபிகள் எல்லோரும் உன்னையே உள்ளத்தில் கொண்டு உன் சேஷ்டிதங்களை பற்றியே பேசி மகிழ்ந்திருந்தார்கள். சரி, கண்ணனை பார்க்க முடியாது, காணாமல் போய்விட்டான், நமக்குள்ளே பேசிக்கலான்னு உன்னை பற்றி பேசி மகிழ்ந்திருந்தார்கள். உன் கீர்த்தி உன்னுடைய சேஷ்டிதங்களை பற்றி பேசி மகிழ்ந்திருந்தார்கள். அப்பொழுது ராதையை அவர்கள் பார்க்க நேர்ந்து, ராதை தனியாக இருக்கேன், ராதையை ரொம்ப நாளாக காணோம், கண்ணனையும் காணோம், ஒருவேளை கண்ணன் ராதையோடு சென்றிருக்கிறானோ என்று நினைத்திருந்தார்கள். ஆனால் அவர்கள் ராதையை அவர்கள் பார்க்க நேர்ந்தது. அவ சொன்னா, உன்னை தேடிக்கொண்டிருப்பதாக அவள் சொன்னாள். அவட்ட போய் கேட்டபோது கண்ணனை பார்த்தியான்னு கேட்டால், இல்லை இல்லை, நானும் கண்ணனைத்தான் தேடிக்கொண்டிருக்கிறேன் என்று அவள் சொன்னாள். அவளிடமும் கர்வம் உருவானதைக் கண்டு நீ அவளையும் விட்டு விலகி காணாமல் போனாய். ஏன் ராதையை விட்டு கண்ணன் பிரிந்தான்? அவளுக்குள்ளும் கர்வம் வந்து விட்டது, கண்ணன் என்னோடு பிரியமாக இருக்கிறான் என்று. அதனால் அந்த ராதையையும் விட்டு விலகி காணாமல் போனான் போனாய் அப்படின்னு எழுதுகிறார். அனைவரும் ராதையுடன் சேர்ந்து உன்னை இருட்டும் வரையில் தேடினார்கள். கிடைக்கல கண்ணன், ராத்திரி வரப்போது, சாயங்காலம் ஆயிடுது, தேடினார்கள். யமுனாற்றங்கரைக்கு இறுதியாக வந்தார்கள். உன்னை காணாத அவர்கள் உன் திருநாமங்களையும் உன் கீர்த்தியையும் பாடிக்கொண்டிருந்தனர். இன்னும் உன் கண்ணில் படல, இருந்தாலும் உன்னுடைய திருநாமங்களையும் கீர்த்தியையும் பாடிக்கொண்டிருந்தனர். கருணைக்கடலான மன்மதனை வெல்லும் அழகோடு மயக்கும் புன்சிரிப்போடு வந்து அவர்கள் மனம் மகிழ தோன்றினாய். கருணைக்கடல், அதனால் அவர்கள் கதறினத்தை தாங்க முடியல உன்னால். ஆகையினால நீ மன்மதனை அழகும் மன்மதனை வெல்லும் அழகோடு மயக்கும் புன்சிரிப்போடு அவர்கள் முன் தோன்றினாய். உன்னை பிரிந்து வாடி அவர்கள் உன்னை கண்டுகளித்து தங்கள் மகிழ்ச்சியை விதவிதமாக வெளிப்படுத்தினார்கள் அப்படின்னு முடிக்கிறார். கடைசியில் திருப்பி கண்ணன் தன்னை அவர்களுக்கு காண்பிக்க கொடுத்தான். அதான் புனரகா புனகா பிராதுர்பாவகான்னு படித்தோம் பாருங்க. ஆனால் மீண்டும் தன்னை புலப்படும்படியாக செய்தான்கிறது தான் இது.
அவர்கள் உன்னை கண்டுகளித்து தங்கள் மகிழ்ச்சியை விதவிதமாக வெளிப்படுத்தினார்கள். இப்போ இதுதான் கடைசி ஸ்லோகம். இதில் கடைசியில் எழுதுகிறார், துவம் கதாத்து பாலய மாருதேச, மாருதேசே குருவாயூரப்பனே, துவம் நீ கதாத்து நோய்களிலிருந்து பாலைய காப்பாற்று அப்படின்னு முடிக்கிறார். எப்படி? துவம் கதாத்து பாலய மாருதேச, குருவாயூரப்பா நோய்களிலிருந்து அடியேனை காப்பாற்று, குருவாயூரப்பனை நோய்களிலிருந்து அடியேனை காப்பாற்று என்று இந்த நம்ம என்ன திரோதான் பகவதா திரோதானம் புனஹ பிராதுர்பாவகா என்ற இந்த அறுபத்தி ஏழாவது தசகத்தை நிறைவு செய்கிறார் நாராயண பட்டத்ரி. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.